தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
கரூர் சம்பவத்தை அடுத்து 2 மாதங்களுக்கு பிறகு புதுச்சேரியில் நடக்கவுள்ள தவெக பொதுக்கூட்டத்தில் பிரச்சார வாகனத்தில் நின்றபடியே பொதுமக்களை நாளை விஜய் சந்திக்க உள்ளது பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. நடக்கவுள்ள இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ளும் தவெக நிர்வாகிகளுக்கு மேடை அமைக்கப்படாதது மட்டுமல்லாமல் தொண்டர்களுக்கு இருக்கைகளும் அளிக்கப்படவில்லை. QR code நுழைவுச் சீட்டு உள்ளவர்களுக்கு மட்டுமே அனுமதி என்று கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தமிழகம் புதுவையில் அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் தமிழக வெற்றிக் கழகமும் தேர்தலை சந்திக்க தீவிரமாக தயாராகி வருகிறது. கடந்த செப்டம்பரில் திருச்சியில் தனது தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிய தவெக தலைவர் விஜய் மூன்றாவது நிகழ்ச்சியாக கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி அன்று கரூரில் மக்களை சந்தித்தார். அப்போது ஏற்பட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்ததை அடுத்து விஜய் சுற்றுப்பயணம் தடைப்பட்டது. இந்நிலையில் புதுச்சேரியில் ரோட் ஷோவுக்கு அனுமதி கிடைக்காததால் உப்பளம் துறைமுக வளாகத்தில் நடக்கவுள்ள பிரச்சார பொதுக்கூட்டத்தில் சுமார் 2 மாதங்களுக்கு பிறகு மக்களை சந்தித்து விஜய் பேசவுள்ளார். வழக்கமாக பொதுக்கூட்டங்களில் மேடையும் தொண்டர்களுக்கு இருக்கையும் அமைக்கப்படும். ஆனால் புதுவை உப்பளம் துறைமுக வளாக திடலில் தண்ணீரை வெளியேற்றி மண்ணை கொட்டி சீரமைத்துள்ளனர். தொண்டர்கள் வந்து செல்ல கூடுதலாக துறைமுக வளாகத்தின் சுற்றுச்சுவர் இடிக்கப்பட்டு நுழைவு வாயில் அமைக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து பேசிய தவெகவின் முக்கிய நிர்வாகிகள், துறைமுக வளாகத்தில் பிரச்சார வாகனத்தில் நின்றபடியே விஜய் பேச திட்டமிட்டுள்ளதால் அவருக்கு மேடை அமைக்கப்படவில்லை. பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள உள்ள தொண்டர்களுக்கு இருக்கைகளையும் அமைக்கவில்லை. கூட்டத்தில் தமிழகத்தின் வெளி மாவட்டங்களில் இருந்து தவெக தொண்டர்கள் வருவதை தவிர்க்க வேண்டும் என போலீசார் கட்டுப்பாடு விதித்துள்ளனர். இதனால் புதுவை தவெக பொதுக்கூட்டத்திற்கு 5000 பேரை மட்டுமே அனுமதிக்க தவெக திட்டமிட்டுள்ளது. இதற்காக QR கோடுடன் நுழைவுச் சீட்டு உருவாக்கப்பட்டு வருகிறது. இந்த சீட்டு புதுவை காரைக்காலில் உள்ள தவெகவை சேர்ந்த தொகுதி கிளை கழகங்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டு QR கோடு நுழைவுச் சீட்டு உள்ளவர்கள் மட்டுமே துறைமுக வளாகத்திற்குள் அனுமதிக்கப்பட உள்ளனர். திங்கட்கிழமை இரவு விஜய் பிரச்சார வாகனம் புதுவைக்கு வரும் நிலையில் விஜய் கார் மூலம் செவ்வாய் காலை 11 மணி அளவில் பொதுக்கூட்டம் நடைபெறும் வளாகத்திற்கு வருவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. பொதுக்கூட்டத்திற்கு 10:30 மணி முதல் 12:30 மணி வரை அனுமதி வழங்கப்பட்டுள்ளதால் விஜய் சுமார் 12 மணி அளவில் பேச உள்ளார் என்று தெரிவித்தனர்.